நல்நாயே இல்லிந்த பல்பாசைய கெல் கேட்டுட்டு எல்லென்ன எல்லெண்டு செல் தெரியா நல்நாய்க்கும் நல் நமக்கும் ஒல்லொரு உறவொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு புதிய மொழி ஒன்று அறிமுகப்படுத்த போகிறோம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் பேதனமாக தான் இருக்கும், சரியா? கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். என்ன மொழி அப்படின்னு சொன்னால் இல் போட்டு காய்க்கிற நல் நாங்கள் இல்லிப்ப எல்லெங்க வல் வந்து இல் இருக்கும் எல்லென்று சொல் சொன்னால் தல் தக அல்லட்ட பல் பங்குவ தஹ அட்ட பங்குவ. இந்த மொழியை நாங்கள் உங்களுக்கு புதுசாக அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு இடத்த போயிருக்கோம் சார், மட்டக்களப்புன்னு சொன்னால் நல் நாங்கள் இல்லிப்ப எல்லெங்க வல் வந்து இல் இருக்கோம் எல்லென்று சொல் சொன்னால் மல் மட்ட கெல் கில் லல்லப்பு உள்ளுவ மல் மட்டக்களப்பு அப்படின்னு சொல்கிற மொழியை நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம். இதை வந்து எங்களோட மொழி, சரியா? அதாவது இதை வந்து நீங்கள் கொப்பி பண்ணலாம். கொப்பி மீன்ஸ் நீங்கள் ரீக்ரியேட் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். அப்போ இதை இப்போ ஒரு ஆள்கிட்ட சுகமானு கேட்குறேன்னா, நில் நீங்கள் சுல் சுகமா, எல்லென்ன செல் செய்தீங்க, சல் சாப்பிட்டீங்களா, எல்லெங்கே போல் போகிறீங்க, இல்லிண்டைக்கு எல்லென்ன வெல்வேலை உள்ளுங்களுக்கு அப்படின்னு கேட்குறேன். அப்படி தான் இந்த மொழி வரப்போகுது. இது இப்போ நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிற மொழி ஒன்று, நீங்களும் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் இருக்கிற என்ன பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தஹாட்ட பங்குவ, அதில் தான் இருக்கோம். இந்த தஹாட்ட பங்குவ மகியங்கனையில் இருந்து உங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த மொழியை அறிமுகப்படுத்துகிறோம், அதாவது லான்ச் பண்ணுறோம். ஒரு சில வீடியோக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த இல்லிந்த மொழியை கெல் கேட்கலாம். உள்ளுங்களுக்கு எல்லெரிச்சலாக இல்லிருந்தாலும் இல்லிந்த வில் வீடியோக்கு லல்லைக் பொல் போடுங்க, <laughs> பொல் போடுங்க இல்லை பொல் போடுங்க, அல்லாத மல் மாதிரி கொல் கொமன் அல்லடிங்க. நல்ல நல்ல கொல் கொமண்ட நில் நீங்க அல்லடிச்சிங்க இல்லின்னு சொல் சொன்னா எல்லெங்கள் இல்லுக்கு நல் நல்லா இல்லிருக்கும். ஒல்லொங்களுள்ளுக்கு வெல்வடிச்ச ஆளும் பொல் பொறுமையா இல்லிந்த வீடியோவை பல் பாருங்க. அல்லத மல் மாதிரி இல்லிந்த வில் வீடியோவை நில் நீங்க உள்ளுலகுக்கு செல் சரிய பல்படுத்த நிம்மண்டு நினைச்சிங்கன்னு சொல் சொன்னால் இந்த வீடியோவை செல் செய்யார் பல் பண்ணுங்க. பைத்தியக்காரன் மாதிரி தான் இருக்கும், ஆனால் இலகிரி இலகிரி. நாங்கள் வந்து இப்போ ஓலை ஐலண்ட் ஒல்லோல் ஐலண்ட் உல் டுல் டுவர் பொல் போய் கொல் கொண்டு இல்லிருக்கோம். எல் எண்ணத்தில் எல்லிருந்து கெல் கேட்டிங்க இல் சொன்னால் இல் இந்த பல் பைக்கில் சல்லான் பொல் போய் கொண்டு இல்லிருக்கும். இல் இந்த பல் பைக்குக்கு வல்வாய் இல் இருந்துச்சு எல்லென்று சொல் சொன்னால் கல் கத்தும் ஒல்லொவ்வொரு நல் நாளும் எல்லென்று சொல் சொன்னால் இல் இந்த பைக்குக்கு பல்ல பல் 15,000 கிலோ மில் லிட்டர் ஒல்லோடி இருக்கு. பல் பைக் எல்லெடுத்து எல்லத்தின மால் மாதண்டா அல்லாறு மல் மாதம். அல்லாறு மல் மாதத்தில் பல் 15,000 ஒல்லோடி இருக்குன்னு சொன்னால் எல்லெங்க எல்லெல்லாம் பொல் போய் இல்லிருப்பம் அப்பல்ல அல்லப்படி எல்லென்று சொல் சொல்லி நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க.
அல்லப்ப இல்லிந்த பல்பாச உள்ளுங்களுக்கு தெல் தெரியுமா தல் தம்பி? நல்நாயே இல்லிந்த பல்பாசைய கெல் கேட்டுட்டு எல்லென்ன எல்லெண்டு தெல் தெரியா நல்நாய்க்கும் நல் நமக்கும் ஒல்லொரு உறவொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாப்பா போங்க பாப்பா அங்கால அல்லா அஸ்தக்ஃபிருல்லா. நல்நாய்க்கும் இல்லிந்த பல்பாச புல் பிடிக்க இல்லைன்னு நல் நான் நினைக்கிறேன். நல் நமக்கும் நல் நாய்க்கும் எல்லென்ன தொல் தொடர்பு எல்லெண்டு தெல் தெரியா. அல்லஸ்ஸலாமு அல்லலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மொழியை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம், நாட்டுக்கு உலகுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். Sri Lanka is a wonderful country. Come and visit. In Sri Lanka there are so many places to visit. This is wonderful island, Asian, like, நாய்க்கு இங்கிலீஷ் பிடிக்கல. ஸோ வண்டர்ஃபுல் ஏஷியா வந்து விசிட் பண்ணுங்க. And in Sri Lanka there are so many places to visit. You can come and visit, come and enjoy. You can feel different climates within 2-3 hours. And around Sri Lanka there are hot climate, cool climate and மலை நாடுகள் and தாழ் நாடுகள். There are so many places and beaches and mountains and everything in Sri Lanka. You can come and visit and you can go through jungle ride, wild safari and everything. So I think this video is உங்களுக்கு புல் பிடிச்சி இல்லிருக்கும் எல்சண்டு அல்லாயம் பெல் personally feeling. So இல்லிந்த will வீடியோவில் இல்லிருந்து பொல் போகிறேன். இல்லின்னொரு நல்ல நல்ல வில் வீடியோவில் சந்திக்கும் வரை, see you, tata.